ஏதேன் தோட்டத்தில் இருந்த சர்ப்பம் யார் என்றும் அது ஏன் ஆதாமையும் ஏவாளையும் வஞ்சித்தது என்றும் இந்த வீடியோவில் பார்ப்போம். வேத ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், பரலோகத்திலிருந்து தேவனால் தள்ளப்பட்ட தூதன், இவன் பெயர் லூசிபர். இவன் பரலோகத்திலே தேவனை ஆராதிக்கும் தூதர்களில் பிரதானமானவனாயிருந்தான். தன்னுடைய இசையால் தேவனை மிகவும் பிரியப்படுத்துவான். இவனுடைய இசையில் தேவன் மிகவும் பிரியப்பட்டு அவனுக்கு மிகுந்த வல்லமைகளை கொடுத்தார். கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்குள் பெருமை வந்தது. தன்னுடன் இருந்த மற்ற தூதர்களையும் தன் வசப்படுத்தி கொண்டான். தேவனுக்கு சமமாகவும் தேவனைப் போல் அவருடைய சிங்காசனத்தில் அமர வேண்டும் என்றும் தன் இருதயத்தில் நினைத்தான். தேவனுக்கு மறைவானது ஒன்றுமில்லை. இருதயத்தின் யோசனைகளும் அவருக்கு தெரியுமல்லவா? பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் என்றும் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் லூசிபரையும் அவனை சேர்ந்த கூட்டத்தையும் பரலோகத்திலிருந்து தள்ளிவிட்டார். அதனால் மிகுந்த கோபமடைந்து சாத்தானாக மாறினான். தேவனுக்கு விரோதமாய் செயல்படத் தொடங்கினான். லூசிபரையும் அவனுடன் இருந்த மற்ற தூதர்களையும் தேவன் தள்ளிவிட்டதினால் அவன் இருந்த ஸ்தானத்தில் வைக்கும்படி தேவன் மனிதனை படைத்தார். ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி அதிலே மனிதனை வைத்தார். ஒரு கட்டளையும் கொடுத்திருந்தார். அதை அறிந்த சாத்தான் தேவன் இல்லாத நேரத்தில் மெதுவாக தோட்டத்திற்குள் நுழைந்தான். அங்கிருந்த சர்ப்பத்திற்குள் புகுந்து தந்திரமாக ஏவாளை ஏமாற்றினான். தேவனுடைய கட்டளையை மீறும்படி செய்து அவர்களை தேவனுடைய சாபத்திற்குள்ளாக்கினான். சாத்தானை குறித்து வேதத்திலே எழுதப்பட்ட சில வசனங்கள். ஏசாயா பதினாலாம் அதிகாரம் பனிரெண்டிலிருந்து. அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே, நீ வானத்திலிருந்து விழுந்தாயே, ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே, நீ தரையிலே விழ வெட்டப்பட்டாயே. நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன். வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றும், நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் நீ உன் இருதயத்தில் சொன்னாயே.
உன் ஆடம்பரமும் உன் வாத்தியங்களின் முழக்கமும் பாதாளத்தில் தள்ளுண்டு போயிற்று. புழுக்களே உன் படுக்கை, பூச்சிகளே உன் போர்வை. எசேக்கியேல் இருபத்தெட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். நீ தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவன். பத்மராகம், புஷ்பராகம், வைரம், படிகைப்பச்சை, கோமேதகம், யஸ்பி, இந்திரநீலம், மரகதம், மாணிக்கம் முதலான சகலவித இரத்தினங்களும் பொன்னும் உன்னை மூடிக்கொண்டிருக்கிறது. நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாளில் உன் மேள வாத்தியங்களும் உன் நாகசுரங்களும் உன்னிடத்தில் ஆயத்தப்பட்டிருந்தது. நீ காப்பாற்றுகிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப், தேவனுடைய பரிசுத்த பர்வதத்தில் உன்னை வைத்தேன். அக்கினிமயமான கற்களின் நடுவே உலாவினாய். நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாள் துவக்கி உன்னில் அநியாயம் கண்டுபிடிக்கப்பட்டது மட்டும் உன் வழிகளில் குடியேற்று உன் வழிகளில் குறையற்றிருந்தாய். வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே, உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலுசர்ப்பம் தள்ளப்பட்டது. அது பூமியிலே விழத் தள்ளப்பட்டது. அதனோடே கூட அதை சேர்ந்த தூதரும் தள்ளப்பட்டார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே, மேலும் அவர்களை மோசம் போக்கின பிசாசானவன் மிருகமும் கள்ள தீர்க்கதரிசியும் இருக்கிற இடமாகிய அக்கினியும் கந்தகமுமான கடலிலே தள்ளப்பட்டார்கள். அவர்கள் இரவும் பகலும் சதா காலங்களிலும் வாதிக்கப்படுவார்கள். தேவன் சர்வ வல்லமை உள்ளவர்தானே, பிறகு ஏன் சாத்தானை விட்டு வைத்திருக்கிறார் என்று அநேகர் சொல்வதுண்டு. தேவனைப் போல் ஆக வேண்டும் என்று நினைத்ததினால் அல்லவா சாத்தான் பரலோகத்திலிருந்து தள்ளப்பட்டான். அதே பாவத்தை தானே ஏவாளும் செய்தாள். இந்த பழத்தை சாப்பிட்டால் தேவர்களைப் போல் ஆகிவிடுவீர்கள் என்று சாத்தான் சொன்னதினாலே அல்லவா அதை ஆசைப்பட்டு சாப்பிட்டாள். பிறகு சாத்தானும் மனிதனும் ஒரே பாவத்தை அல்லவா செய்திருக்கிறார்கள். சாத்தான் செய்த அதே பாவத்தையே மனிதனும் செய்தபடியால் இதை வைத்தே தேவனிடத்தில் வழக்காடி தன்னுடைய தண்டனையை அவன் தள்ளி வைத்திருக்கிறான். சாத்தானுக்கென்று தேவன் நரகத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். இந்த பூமி பூமியின் முடிவிலே சாத்தானையும் அவனை சேர்ந்த கூட்டத்தையும் தேவன் நரகத்திலே தள்ளிவிடுவார் என்று வேதம் சொல்லுகிறது.
அப்பால போ சாத்தானே, அப்பால போ சாத்தானே, பெருமை கொண்டவன் நீதானே, தள்ளப்பட்டவன் நீதானே, நான் இருப்பது இயேசுவின் ரத்த கோட்டைதான்.
என்ன நெருங்கினா நீ போவது பாதாளந்தான். சிலுவையில் உன்னை ஜெயிச்சவர் இங்க அப்பாதான். அந்த ஜெய கிறிஸ்து இயேசுவுக்கு பிள்ளை நானுதான். அப்பால போ சாத்தானே, அப்பால போ சாத்தானே. ஆதாமையும் ஏவாளையும் ஏமாற்றினாயே, அற்ப பழத்தை காட்டி மோசம் செய்த சாத்தான் நீதானே. ஆலயத்துக்கு போக விடாம தடுப்பவன் நீயே, இங்க ஆண்டவரை சுவை வணங்கிடாம கெடுப்பவன் நீயே. ஜெபிக்கும் போது தூக்கத்தை கொடுப்பவன் நீயே, பைபிள் படிக்கும் போது மனசை கெடுக்கும் சாத்தான் நீதானே. தந்திரமாக நீயும் வேலை செய்கிற, நீ நினைச்சதொன்றும் நடக்கலையே மாந்து போகிற. தந்திரமாக நீயும் வேலை செய்கிற, நீ நினைச்சதொன்றும் நடக்கலையே மாந்து போகிற. அப்பால போ சாத்தானே, அப்பால போ சாத்தானே, பெருமை கொண்டவன் நீதானே, தள்ளப்பட்டவன் நீதானே. நான் இருப்பது இயேசுவின் இரத்த கோட்டைதான், என்ன நெருங்கினா நீ போவது பாதாளந்தான். சிலுவையில் உன்னை ஜெயிச்சவர் எங்க அப்பாதான், அந்த ஜெய கிறிஸ்து இயேசுவுக்கு பிள்ளை நானுதான்.
இந்த உலகத்தில் நடக்கிற அத்தனை தீய செயல்களுக்கும் பின்னால் சாத்தானே செயல்பட்டு கொண்டிருக்கிறான். தன்னுடைய இடத்திற்கு மனிதன் வந்துவிடக்கூடாது என்பதினாலும் தேவனுடைய சாயலில் மனிதன் சிருஷ்டிக்கப்பட்டதினாலும் அவர்களை எவ்வளவாய் துன்பப்படுத்த வேண்டுமோ அவ்வளவாய் அவன் துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறான். தேவனை தேட விடாதபடிக்கு அழிந்து போகிற பொன், பொருள், பணம், பதவி இவைகளின் பின்னாக மனிதனை செல்ல வைக்கிறான். பரிசுத்தமாய் வாழ்ந்தால்தானே பரிசுத்த தேவனிடத்திற்கு செல்ல முடியும். அதனாலே அவர்களை அசுத்தத்துக்கு பின்னாலே செல்ல வைக்கிறான். விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரகாராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பது இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. எனவே இப்படிப்பட்டவைகளை விட்டு விலகி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய பாதையில் நடப்போம்.
ஏனென்றால் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். பரலோகத்திற்கு ஆள் எடுக்கும் பணிதான் இப்பொழுது பூமியில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பரிசுத்தமாய் வாழ்ந்தால் மட்டுமே நாம் பரலோகத்துக்கு செல்ல முடியும். தேவன் எப்படி திரித்துவமாய் இருக்கிறாரோ அப்படியே மனிதனும் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறான். ஆவி, ஆத்துமா, சரீரம் உடையவனாய் மனிதன் இருக்கிறான். ஆவி தன்னை தந்த தேவனிடத்திற்கும் சரீரம் மண்ணுக்கும் சென்றுவிடும். ஆனால் ஆத்துமா அழிவில்லாதது என்று வேதம் சொல்லுகிறது. நல்ல ஆத்துமாக்கள் எல்லாம் பரலோகத்திற்கும் கெட்ட ஆத்துமாக்கள் எல்லாம் நரகத்தில் தள்ளப்படும் என்றும் வேதம் சொல்லுகிறது. இப்பொழுது இருக்கிற இந்த பூமியானது அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கிறது.